எஸ்தர், மொர்தெகாய் எல்லாம் நல்ல ரிலேட்டிவ்ஸ் தான். பட் வெளியே உள்ள இருக்கிறது வரைக்கும் உறவு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அவர் அப்பா நம்ம பிள்ளைங்க தான், ஆனா உள்ள வராம இந்த உறவுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இளையகுமாரனுக்கு ஒரு அப்பா உண்டு, அவருக்கு பிள்ளைதான் இவன், இவனுக்கு அப்பா தான் அவர். ஆனா உள்ள வராம அந்த நான் அது எங்க அப்பா ஒரு யூஸும் கிடையாது. அவர் யார் தெரியுமா? எங்க அப்பா. தவிடு கூட கிடைக்காது. நம்முடைய வாழ்க்கை இப்படிதானே ஓடிட்டு இருக்கு. உறவு இருக்கு அரண்மனை வாசல்ல இருக்கிறது வரைக்கும், உள்ள இந்த உறவு கொண்டாடப்படவில்லை. உதவாத என்னில் நீர்.
நீங்க இல்லாம பொழுது விடியாதே.